ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்று. த்வம் த்வாம் அகம் தேவவரம் வரேண்யம் பிரபத்ய ஈசம் பிரதிபோதனாய சிந்தி அர்த்ததீபைர்பகவன் வச்சோபிர் கிரந்தீன் ஹிருதயான் விவ்ருணு ஸ்வம் ஓக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் தாங்கள் எவ்வளவு உயர்ந்தவர், துவாம் தங்களிடம், அகம் நான், தேவவரம் தேவர்களால் வழிபடப்படும், வரேண்யம் அனைவரிலும் மிகச்சிறந்தவரான, பிரபத்யே முழுமையாக சரணடைந்து, ஈசம் பரம ஆளுநரான, பிரதிபோதனாய வாழ்வின் உண்மையான லட்சியத்தை அறிவதற்கு, சிந்தி வெட்டி வீழ்த்துங்கள், அர்த்த தீபை அர்த்தமுள்ள உபதேச ஒளியால், பகவன் பரமபுருஷ பகவானே, வச்சோபி தங்களது வார்த்தைகளால், கிரந்தின் முடிச்சுகளை, ஹிருதயான் இதய மத்தியில் உறுதியாக உள்ள, விவ்ருணு அன்புடன் விளக்க வேண்டும், ஸ்வம் ஓக வாழ்வில் எனது இலக்கை. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானே, தேவர்கள் உங்களை அனைத்திற்கும் பரம ஆளுநராக வழிபடுகின்றனர். தன்னுணர்வை பெறுவதற்காக தங்களிடம் நான் சரணடைகிறேன். வாழ்வின் லட்சியத்தை வெளிப்படுத்தும் தங்களது உபதேசங்களால் என்னுடைய இதயத்திலுள்ள முடிச்சுகளை வெட்டி நீங்கள் வீழ்த்த வேண்டும். என்னுடைய வாழ்வின் லட்சியத்தை நான் அறியும்படி செய்ய வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு ஆன்மீக குருவானவர் யார் என்பதை மக்கள் அறியவில்லை என்றும், வாழ்வின் லட்சியத்தை பற்றிய ஞான உபதேசத்தை அளிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக குருவை கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டம் என்றும் சில சமயங்களில் விவாதிக்கப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளிக்கும் வகையில் சத்யவிரத மகாராஜா பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரையே உண்மையான ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ளும் வழியை நமக்கு இங்கே காட்டுகிறார். இந்த ஜட உலகிலுள்ள எல்லா பொருட்களுடனும் எப்படி நடந்து கொள்வது என்பதையும், பகவான் கிருஷ்ணரிடம் எப்படி திரும்பிச் செல்வது என்பதை பற்றியும் பகவத்கீதையில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூரணமான வழிமுறைகளை அளித்துள்ளார். ஆகவே முட்டாள்களும் அயோக்கியர்களுமான போலி குருமார்களால் ஒருவன் வழி நடத்தப்படக்கூடாது. மாறாக ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே நேரடியாக குருவாகவோ அல்லது போதகராகவோ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் இந்த கலியுகத்தில் பலவிதமான போலி குருமார்கள் மக்களை தவறாக வழிநடத்தி துன்பத்தில் ஆழ்த்துகிறார்கள். இருந்தாலும் குருவின் உதவி இல்லாமல் பகவத்கீதையை புரிந்து கொள்வதும் கஷ்டம். ஆகவேதான் சீட பரம்பரை முறையில் குரு தோன்றுகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் முப்பத்தி நான்காவது பதத்தில் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு சிபாரிசு செய்கிறார். அதாவது, ஒரு உண்மையான ஆன்மீக குருவை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழும் ஒரு உண்மையான குருவை மக்கள் அணுகி அவரிடம் பகவத்கீதையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரி போல்.